மார்னிங்கே வந்து கமருதீனும் பார்வதியும் வந்து ஒரு ரூல் பிரேக் பண்ணியிருப்பாங்க. அந்த ரூல் பிரேக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பேசியிருப்பாங்கன்னா, விக்கல்ஸ் பார்க்குறான் அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க, அவன் கிடக்கிறான் கிறுக்கன், அவன் முன்னாடி வச்சு தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க எல்லா வார்த்தையும் யூஸ் பண்ணலாம், மற்றவங்க பேசும்போது அது ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுப்பாங்க. அவன் கிடக்கிறான் கிறுக்கன், அவன் முன்னாடி வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு விக்கல்ஸை கேம் வைஸ் பிடிக்கலைன்னா அது வேறு. பட் அவர் ஹவுஸ்மேட்டாக உங்களுக்குனால மற்றவங்க பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அவங்கள வந்து இப்படி பேசுகிறது ரொம்ப தப்பு. அதுக்கப்புறம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித் வந்து அந்த எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசியிருப்பார்ல, அப்போ கமருதீனும் பார்வதியும் கடைசியில் போயிட்டு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கமருதீனை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அப்போ வந்து கமருதீன் கிட்ட சொல்லுவாங்க, வேலையெல்லாம் செய்ய முடியாதுடா, எல்லோரும் வேணும்னே நிறைய போடுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, அதுக்காக பேசாமலும் என்னால் இருக்க முடியாது, டே டைம் கூட பரவாயில்லடா, நைட் டைம் எப்படி பேசாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது அவங்க பர்சனல் சொல்லிட்டு போகிறாங்க. பட் அன்றைக்கி வந்து என்னையும் அமித்தையும் சேர்த்து வச்சு பேசிட்டாங்க, என்னை கொச்சப்படுத்துகிறாரு எஃப்ஜே, அதுக்கப்புறம் சேலையை காணோன்னு சொல்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ கூச்சமாக இருக்கும், இப்படிலாம் என்னெல்லாமோ சொல்கிறாங்க. அப்படி கூச்சப்படுறவங்க இப்படிலாம் பேசுவாங்களா, இல்லை இப்படிலாம் பேசுகிறவங்க அப்படிலாம் கூச்சப்படுவாங்களான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா அப்படி சொல்லும் போது எல்லோரும் வந்துருச்சு, ஒரு பொண்ணு தானே, அந்த பொண்ணுக்கு கூச்சமாக இருக்கும் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. பட் அந்த பொண்ணே கூச்சமே இல்லாமல் இப்படி சொல்கிறாங்க. டே டைம் கூட என்னால் பேசாமல் இருக்க முடியும், நைட் டைம் எப்படி பேசாமல் இருக்க முடியும், அப்போ இப்படி வேணால் சொல்லி பார்ப்போம், டே டைம் பேசாமல் இருப்போம், ஆனால் நைட் டைம் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்கிறாங்க. அது ஒரு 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 இதுக்காக கூட அதை மறைக்கணும், சும்மா போலியாக கூட அதை மறைச்சி அப்படி பேசக்கூடாதுங்கிறது கூட அவங்களுக்கு தெரியலங்கிறது தான் எனக்கு அந்த டைமில் தோணுச்சு. அப்புறம் அதுக்கு கமருதீன் ஏதோ சொல்கிறாரு, ரொம்ப கம்மி வால்யூமில் பேசினனால அவர் கமருதீன் என்ன ரிப்ளை பண்ணாருங்கிறது எனக்கு கேட்கல. ஸோ இதே மாதிரி சின்ன சின்ன அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.